Ipoh மக்களே, நம்ம ஈப்போ கல்லுமலை முருகர் கோயில் அமைந்திருக்கின்ற அதே மலை தொடரில் கல்லுமலை கோயிலுக்கு மிகவும் அருகாமையிலே பாடாங் தேம்பாக் எனும் இடத்திலே கடந்த 130 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராஜ முனீஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா எதிர்வரும் 1ஆம் தேதி 5வது மாதம் 2025 வியாழக்கிழமை தொழிலாளர் தின பொது விடுமுறை அன்று வெகு சிறப்புடன் நடைபெறவிருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு நீங்க வந்து சேருவதற்கு வேஸ் அல்லது கூகுளை பயன்படுத்தி பாடாங் தேம்பா ராஜ முனீஸ்வரர் டெம்பிள் டைப் பண்ணீங்கன்னா இலகுவான வழிகாட்டலுடன் இங்கு வந்து அடைந்து விடலாம். நடக்கவிருக்கின்ற இந்த திருவிழாவை முன்னிட்டு 23ஆம் தேதி 4வது மாதம் புதன்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி கொடியேற்றப்பட்டு தொடர்ந்து 8 இரவுகளுக்கு திருவிழா உபயங்கள் சிறப்புடன் இடம்பெற்று 30ஆம் தேதி 4வது மாதம் புதன்கிழமை திருவிழாவுக்கு முதல் நாள் இரவு சக்தி கரகம் பாலிக்கப்படும். முறையே 1ஆம் தேதி 5வது மாதம் திருவிழா அன்று காலை 8 மணி முதல் 10 மணி வரை குலதெய்வ பொங்கல் வைபவம் செய்து திருவிழா விசேஷ பூஜைகள் முடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். பக்தமை என்பர்கள் யாவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு ஸ்ரீ ராஜமுனீஸ்வரரின் அருளாசிகளை பெற்றிடும்படி ஆலய நிர்வாகத்தினர் சார்பில் பணிவோடு வரவேற்கின்றோம்.